ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Nandhini. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டையை வச்சு சிம்பிளாக ஒரு முட்டை குருமா பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். தேவையான அளவுக்கு முட்டை எடுத்து வேக வச்சுக்கலாம். எனக்கு 4 முட்டை போதும். இதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், 2 தக்காளி 2 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் எடுத்து நான் வச்சுட்டேன். தக்காளி வெங்காயம் நறுக்கிறதுக்குள்ளேயும் முட்டையை ஒரு பக்கம் வேக போட்டாச்சு. இதுக்கு நம்ம தேங்காய்லாம் வச்சு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சோண்டு சோம்பு, 2 லவங்கம், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் கசகசா, 4 முந்திரி, இதை மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சாலும் நல்ல மைய எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் தான் குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக வரும். இதுக்கு நம்ம இந்த மசாலா இது மட்டும்தான், இந்த அரைச்ச விழுது மட்டும்தான் சேர்க்க போகிறோம். வேறு எந்த அடிஷ்னல் மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. அதுக்குள்ளே முட்டை ஒரு பக்கம் வெந்துகிட்டே இருந்துச்சு. நான் ஒரு பக்கம் தக்காளி வெங்காயம் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வேலையும் முடித்து வச்சுக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு வெங்காயம் தான் எடுத்திருந்தேன். அதையும் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு வேணுங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதையும் நான் பண்ணிட்டேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்காக சோம்பு மட்டும்தான் போட போகிறோம். சோம்பு போட்டதுக்கப்புறம் சோம்பு பொரியறதுக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கணும். எப்பயும் போல் நம்ம வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சோண்டு உப்பு போடுவோம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளேயே நான் தக்காளியை வந்துட்டு மிக்சியில், நான் எடுத்திருந்த 2 தக்காளியை மிக்சியில் போட்டு கொஞ்சமாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். அரைக்காமல் கட் பண்ணியும் போடலாம், ஆனால் சரி நம்ம அரைச்சி போட்டால் நல்லா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் தக்காளியும் ஒரு பக்கம் அரைச்சி வச்சுருந்தேன். வெங்காயம் வதங்கிருச்சான்னு பார்த்துட்டு, வெங்காயம் இன்னும் வதங்கலை, வதங்குற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இந்த முட்டை குருமா குழம்பும் எனக்கு அம்மா சொல்லி கொடுத்த ரெசிபி தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலே.
என் வீட்டு குட்டீஸ் ரெண்டுமே இந்த சம்மர் ஹாலிடேஸில் வேறு இருக்கா, டிவி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடிட்டே இருக்குது. பாவம் அந்த டிவி இவங்கக்கிட்ட மாட்டிட்டு படாத பாடுபடுது. இந்த சம்மர் ஹாலிடே எப்போ முடியும்னு இருக்குது. குட்டீஸ் வந்துட்டு வீட்டில் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்று டிவி பார்த்துட்டே இருக்காங்க. டிவி போதும் ஆஃப் பண்ணுங்கம்மா விளையாடுங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வாங்க கீழே போகலாம், பார்க்கிங்கில் போய் சைக்கிள் ஓட்டலாம் அப்படின்னு நம்மளை கூப்பிடுறாங்க. சரி, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம தக்காளி சேர்க்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டு தக்காளி வதங்குறக்குள்ளேயும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தக்காளியை வதக்கணும். வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்க போகிறோம். தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போட போகிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தக்காளி வதங்கணும், வெயிட் பண்ணலாம் ஒரு 2 நிமிஷம். தக்காளி இப்போ தான் நல்லா பிரிஞ்சு அதோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியே வருது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக குழம்பெல்லாம் நல்லா வதக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அதையும் நல்லா கிளறி விட்டு இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி வீட்டில் இருக்க நான் யூஸ் பண்ணுற அந்த மிளகாத்தூள் தான் சேர்ப்பேன். வெளியே இருக்கிற எந்த மசாலாவும் சேர்க்க மாட்டேன் குழம்புக்கு. இதில் நம்ம சேர்க்குற மசாலாவே அந்த நம்ம தேங்காவோடு போட்டு அரைச்ச கொஞ்சமாக முந்திரி பருப்பு, தேங்காய், கசகசா, அப்புறம் பட்டை, லவங்கம், கொஞ்சமாக சோம்பு, இது மட்டும்தான். இப்போ மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணியே சேர்க்கணும். முட்டையும் வெந்து உரித்து வச்சுருக்கேன், ரெடியாக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு நம்ம வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் நம்ம நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் முட்டை சேர்க்கணும். தட்டை போட்டு மூடிடலாம்.
குழம்பு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டை போடலாம். முட்டையை தோலை உரிச்சிட்டு 2-3 கீரல் கீறி போடணும்னு அம்மா சொல்லுவாங்க. அப்போ தான் முட்டைக்குள்ளேயும் மசாலாஸ்லாம் உப்பு காரம் எல்லாம் ஊறுமா. அதே மாதிரி நானும் முட்டையை 2-3 கீறி கீறி குழம்புல சேர்த்துருக்கேன். முட்டையும் போட்டாச்சு. குழம்பு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்து முட்டையிலையும் உப்பு காரம்லாம் சேரட்டும். நம்ம அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் குழம்பு கொதிக்க விட்டு மூடி வைப்போம். செம்ம ஸ்மெல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்தாச்சு. அந்த தேங்காய் அரைச்சி வச்ச இதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். நமக்கு எப்பயுமே குழம்பு ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம். சாதத்துக்கு சாப்பிட்ற அந்த ஒரு இதில் இருந்தாலே போதும். தேங்காவும் சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 2 கொதி வந்தவுடனே நம்ம வந்துட்டு கொத்தமல்லி போட்டு குழம்பு இறக்கிடலாம். குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம குழம்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு குழம்ப ஆஃப் பண்ணிவிட்டு குழம்ப மூடி வச்சிடலாம். ஒரு பக்கம் ஆல்ரெடி நம்ம சாதம் வடித்து வச்சாச்சு. எப்பயுமே வடித்த சாதம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதுதான் நல்லதும் உடம்புக்கு. சாதமும் ரெடி, ஆல்ரெடி குழம்பும் ரெடி. குழம்பு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓப்பன் பண்ணும்போதே செம்ம வாசனையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். முட்டை குருமா போட்டு சாதம் போட்டு இன்றைக்கி லஞ்சை செம்மையாக முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் குட்டீஸ் கூட விளையாண்டுட்டு டேவை முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு வாட்டி இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இருக்க முட்டை குழம்பை வந்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம் நம்ம. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளாக வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இன்னொரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம்.